வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை பெத்தானியாபுரம் பாஸ்டின்நகரில் அமைந்துள்ள புனித பவுல் ஆலயத்தின் 41-ஆம் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் சனிக்கிழமை ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது.
சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்ட நம்பிக்கைக்கும் பிற சிநேகத்துக்கு விரோதமான குற்றங்களையும் ஜெபிக்க மறுத்த மறந்த நேரங்களுக்காகவும்.
அதனைத் தொடர்ந்து பெத்தானியாபுரம் பகுதி முழுவதும் தேர் பவனி வீதி உலா நடைபெற்றது. தேர் பவனியை அருட்பணி சேசுராஜ் துவக்கி வைத்தார். பின்னர் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் பங்குத்தந்தை டாக்டர் ஜெயராஜ் மற்றும் ஆலயத்தின் தலைவரும் முன்னாள் கவுன்சிலருமான திரு சிலுவை அவர்கள் சிறப்பாக செய்து இருந்தார்கள்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.